அவர் என் கூட வாழணும், இல்லை அவர் செத்து போகணும் மேடம். இதுதான் என் முடிவு. நான் இன்னொருத்திக்கெல்லாம் என் வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைங்களுக்கு அப்போ நீ தான். 10 பேர் அப்பனை ஏற்றுக்கலாம், இன்சல் உந்து தான் போட முடியும். நீ தான் இருக்கணும் என் கூட கடைசி வரைக்கும். உன்னை ஒதுக்கி விட்டாங்களா அண்ணா தானே, நான் ஒதுக்கி விட்டேனா? இல்லை நீ ஏன் பண்ணி செத்து தொலை, நல்ல வயிற்றுல பிறந்தவள தான். நான் இனிமேலாம் எவகிட்டே விட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் என் பதில். இல்லையா எனக்கு ஏமாத்துறதுக்கு என்னவோ தண்டனையோ அதை போய் அனுபவிச்சுக்கோ.
என்ன அனுபவிக்கணும்?
ஏமாற்றி கல்யாணம் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுக்கு என்ன தண்டனையோ அதை போய் நீங்கள் அனுபவிச்சுக்கோ.
எங்கே பண்ணி சொல்கிற?
எங்கன்னா போய் அனுபவிச்சா நானே பிடிச்சி கொடுத்துட்டு போகிறேன். அரசாங்கத்தை ஏமாத்துறதுனால சாமர்த்தியமாக நீங்கள் கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, ஃபஸ்ட்டு கல்யாணம் இதுதான்ட்டு. அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு ஒரு இது இருக்கும் மேடம். நான் குழந்தைலேருந்து கஷ்டப்பட்டுக்கிறேன், எல்லாம் நீ என் கூட இருந்து பார்த்துக்கிற.
இங்கே பாரா, இங்கே பாரா, சும்மா அந்த புச்சு ஊத்துற புச்சு அதே புச்சு ஊத்துறியா?
அப்புறம் எப்படி மேடம்
புச்சு ஊத்து போ. இப்போ கூட சொல்கிறேன். இந்த பாரு, இப்போ கூட, இந்த பாரு, இப்போ கூட போய் கண்ணு விடு போ.
எடுக்க ஆள் இருக்கிறாங்க?
10 வருஷம் தானே, நான் பல மாதிரி இருந்துருவேன் போ. அவங்களாம் புச்சு ஊத்துற அப்பத்துலேருந்து இதே பிளாக் மெயில் பண்ணிடுற நீ.
சரி அப்போ பதில் சொல்லு. உன் 2 பிள்ளைங்களுக்கு நல்லது கருத்து பண்ண இப்போ பதில் சொல்லு.
ஆ,
இப்போ என்னோட இது கேட்டாங்க நான் சொல்லிட்டேன், நீ சொல்லு, சொல்லு பதில் சொல்லு.
நான் சும்மா புச்சு புச்சாங்க பயந்துருவாங்களா?
நீ பயப்பட மாட்டே. நீ நெஞ்சு ஏன்னா உள்ளே போயிட்டு வந்துட்டல, உனக்கு துணிச்சல் இருக்குது.
ஆ,
நீ என் கூட வாழ்ந்தா வாழ, இல்லை நீ செத்து போன, இல்லை நாங்கள் 3 பேர் சாகுறோம், அவ்வளோதான்.
அவங்களாம் பாரு, எப்போ பார்த்தாலும் புச்சு ஊத்துருவான். அன்னைக்கு அந்த ஃபோனை பண்ணி
அவங்க வேற என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
அன்னைக்கு மேடம்
யார் இருக்கிறாங்க மேடம்? யார் இருக்கிறா?
வேற என்ன பண்ண?
வண்டி
ஒரே நிமிஷம், நீங்க அவங்களோட இடத்துல உட்காந்து யோசிச்சு பாருங்க.
கரெக்ட் தான் மேடம், இல்லைன்னு இல்லை மேடம். நான் எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லுவாங்களா?
அவங்க என்ன உங்களை என்ன சொன்னா புரிஞ்சுப்பீங்க? அவ நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவ என்ன பண்ணணும்? நீங்க அவ இடத்துல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க மனைவி இப்படி உங்களை விட்டுட்டு இன்னொருத்தரோட தொடர்பாயிட்டு, இல்ல நீ தான் சரியில்லை, நீ சுத்தமா இல்ல, எனக்கு உன்னை பிடிக்கல, எனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கல அப்படி சொன்னா
சாமான் அதெல்லாம் ஒரு விஷயமா பேசி குடிச்சிட்டு வந்து இருந்து புள்ள பத்தி அப்பெல்லாம் நாங்கள் ஒப்பல. இதெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு வாய முறை இருந்தா இப்போ பேச வைக்கிறேன். எவ்வளோ குடிச்சிட்டு வந்தாலும் பொண்டாட்டிங்கன்னு கேட்குறீங்களா? அப்போ நாங்கள் இருக்கிறோமா? அப்போ நாங்களா அப்போ உங்களை ஒதுக்கி வச்சா போயிட்டோம், நீ குடிக்கிறப்போ நான் வெளியேட்டு சொல்லுங்க மேடம். இது வீட்டு வேலை 5 நிமிஷம் வேலை நான் பண்ணிடுவேன். நீ பண்ற ஒரு 3 வருஷமா நான் என் அக்கா தங்கச்சி பேசக்கூடாது, யாருக்கிட்டையும் நான் பேசாம எப்படி இருக்கிறேன்? நான் கும்பலா இருந்தேன். என் கூட லவ் பண்ணும்போதே நீ பாத்துக்கிற. நான் ஒரு கடைக்கு போனா கூட எங்கள் அக்கா தங்கச்சி கும்பலா போய் பாத்துக்கிறேன்.
நீ எதுக்குமா உங்க அம்மா அப்பாட்ட எல்லாம் பேசாம இருக்க?
வேற என்ன பண்றது? அவங்க எதிர்க்க உன்னை புடிச்சி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு நான் இருக்கிறேன். அவங்க ஒரே வார்த்தை, அவர் சரியில்லை விட்டுட்டு வா, விட்டுட்டு வான்றாங்க. என் 2 பிள்ளைங்க அப்பான்னு கேட்குது. நான் யாரை மேடம் காட்டுறது? பொண்ணுக்கு தெரிஞ்சாலும் இந்த பையனுக்கு கருத்து தெரியல. உள்ள போந்து கூடமா அப்பாவுக்கு புழு சோறு போடுவாங்களாமா, அடிப்பாங்களாமா, கொடுமை பார்த்து அந்த பிள்ளைங்க 40 நாளா புலம்புன புலம்பு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியுமா? ஓடிய வெந்திய ஓடிய அந்த எப்படி சேர்த்து பிடிச்சிதுங்க அப்பான்னுட்டு மாலை போடுற வேண்டுதல் நெருப்பு மெரிக்கிறேன்ச்சி. கம்முன்னு இருமா, நீயே தீ காயத்துல இருக்கிற வேண்டுதல் நெருப்பு மெரி.
என்ன தீக்காயம்?
பாப்பாக்கு அடிப்படுது, கோயிலில் நெருப்பு மெரிக்கிறேன். எதுக்கு மனா எங்கள் அப்பா வந்துட்டாரு.